ஆனா வேட்பாளர் வந்து பார்த்தாங்க இல்லையா உங்களை, எப்படி இருந்தது?
பார்த்தாருங்க, பேசினாருங்க, பேசினாங்க.
நல்லா இருந்தது. என்னென்ன என்ன சொன்னாங்க?
என்ன தேவைகளோ அனைத்து தேவைகளையும் பூர்த்தி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ அவங்க பேசுறதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
ஆ இருக்குங்க, நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு.
என்னை விட இந்த அம்மா நல்லா சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, வேட்பாளர் பார்த்தாங்களா?
ஆ, நேரில் பார்த்துட்டு போகிறாங்க. இப்போதான் பார்த்து பேசிட்டு போகிறாங்க.
எப்படி இருந்தது உங்களுக்கு?
சூப்பராக இருக்குது.
சூப்பரா
அந்த சந்தேகமே இல்லை அவங்ககிட்ட. நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
நம்பிக்கை இருக்கீங்க.
நம்பிக்கை வெற்றியாக வருவாங்க, உறுதி உறுதி உறுதியாக வருவாங்க.
வெற்றியா வரும் வருவாங்களா? அவங்க அவங்க சொன்னதுல நம்பிக்கைலாம் இருக்கா உங்களுக்கு?
என் நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கா? அவங்கள எப்படி அவங்கள பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆ நம்பி ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ சுத்தமாக ஆ நேர்மையாக பிடிச்சிருக்கு.
வாக்கு போட்டுடலாம், நேர்மையா வாக்கு போட்டுடலாம்.
போட்டுடலாம், உறுதியாக போடலாம், உறுதியாக ஜெயிக்கலாம்.
அக்கா, இப்ப உங்க வேட்பாளர் உங்களை தேடி வந்திருக்காங்க, எப்படிக்கா இருக்கு?
அதுதாங்க மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்குறேங்க. வரணும், வந்தால் நல்லா இருக்குங்க.
அவங்களோட அணுமுக அணுகுமுறைலாம் எப்படி இருக்கு அவங்களுக்கு?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்குள்ளே இந்த இவ்வளோ பேர்லாம் இப்படி வந்து நாங்கள் பார்த்ததில்ல. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இத்தனை பேர் இப்படி ஏரியாவுக்குள்ளே வர்றது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இப்ப இப்ப நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வந்த வரைக்கும் எப்படிக்கா இருந்தது?
எல்லா வேட்பாளர்ஸ் வராங்க, நல்லா இருக்குதுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இவங்க நாம் தமிழர்லேருந்து இப்போ தான் வர்றாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம்,
இல்லை, காலையில் வந்தாங்க.
காலைல துண்டு காலைல துண்டறிக்கை வந்தாங்க வேட்பாளர், இப்போ வந்து வேட்பாளர்.
இந்த இந்த ஆமாம் ஆமாங்க, அதுதான் அதான் ரொம்ப சந்தோஷம்.
ஆ,
ஆமாங்க, வேட்பாளரே இப்படி வீடு தேடி வர்றது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார்.
நன்றிங்க.
ம்.
வேட்பாளர் வந்து உங்களை நேரில் பார்த்தாங்களா? இப்ப
இப்போ தான் பார்த்தாங்க, இப்போ தான் பார்த்துட்டு போகிறாங்க.
யார் வேட்பாளர் அவங்க தெரியுமா?
தெரியுங்க, சீமானோட மைக் சின்னத்தில்.
ஆ ஆ சரி, எப்படி அவங்க அவங்க என்ன சொன்னாங்க?
இப்போ என்ன சொன்னாங்க, எங்களுக்கு ஓட்டு போடணும்னு கேட்டாங்க, ஒரு வாய்ப்பு கொடுன்னு கேட்டாங்க.
ஆ, வாய்ப்பு கொடுத்துட்றீங்களா?
நாங்கள் கொடுத்துட்றோன்னு சொன்னோங்க. கொடுத்துருவோங்க.
அவங்க அவங்க பேசுனதுல உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
ஆ பிடிச்சிருந்ததுங்க, பிடிச்சிருந்தது, கொடுத்துர்லாங்க.
பிடிச்சிருந்ததா? வாய்ப்பு கொடுத்துடலான்றீங்க. நீங்க சொல்லுங்கம்மா, வாய்ப்பு கொடுத்துடலாமா?
அந்த துணிக்கு மட்டும் இந்தாட்டு வந்து பேச
கொடுத்துடலாம் கண்டிப்பாக.
கண்டிப்பா கொடுத்துடலாமா? அவங்க பேச அவங்க பேசுனதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
பேச
நம்பிக்கை இருக்கு. ம், நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருந்ததா? அவங்கள எப்படி பிடிச்சிருந்ததா உங்களுக்கு?
பிடிச்சதுக்கு சீமாங்க கொடுத்துடலாம், கண்டிப்பாக கொடுக்கணும்.
அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துடலாமா? கண்டிப்பா கொடுக்கணும்.
ம், கொடுக்கணும், கொடுக்கலாங்க.
கண்டிப்பா கொடுக்கணுன்றீங்க. ஆனா கண்டிப்பா கொடுக்கணுமா?
கொடுக்கலங்க.
அக்கா நீங்க சொல்லுங்க, கொடுக்கலாமா?
ஆ கொடுத்துர்லாங்க, கண்டிப்பாக கொடுத்துர்லாங்க.
கண்டிப்பா கொடுக்கலாமா?
கொடுக்கலாம் கொடுக்கலாங்க ஒரு வாய்ப்பு.
நன்றிண்ணா. வேட்பாளர் வந்து வேட்பாளர் வந்து சந்திச்சாங்களா? என்ன எப்படி இருந்தது?
பரவாயில்லைங்க, எல்லாம் நல்லா தான் பேசுனாங்க. எல்லாம் பண்ணுறேன் பிடிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அதனால் வந்துங்க அவங்க ஓட்டு கடைசி வரைக்கும் இதே மாதிரி இருந்தாங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுறோமுங்க.
சரி, கடைசி வரைக்கும் இதே மாதிரி இருந்தால் ரைட்டுங்க. ஓட்டு வாங்குறாங்க சில பேர், அவ்வளோதான்.
எங்கள் ஓட்டு அவங்களுக்கு தான்.
ஆனா அவங்க பேசுனது உங்களுக்கு பிடிச்சதானே?
ஆ சந்தோஷம், பிடிச்சதுங்க, நல்லா பிடிச்சிருந்துச்சி.
நான் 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 அவங்க இப்போ சொன்னதுல நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
ஆ தாராளமாக முழு நம்பிக்கை இருக்குதுங்க எங்கள் மேலே நம்பிக்கை இருக்குங்க.
நம்பிக்கை இருக்கா?
அவங்க நம்பி
ஆமா, உங்களுக்கு நம்பிக்கை இருக்காமா?
எங்களுக்கு நம்பிக்கை இருக்குதுங்க சார்.
அவங்க நம்பி தான் நாங்கள் ஓட்டு போடுறோம்.
அவங்க நம்பி ஓட்டு போறீங்க.
ஓட்டு போடுறோங்க, பண்ணுவாங்க.
இவங்களுக்கு ஆதரவு அளிக்கலாம்னு தோணுதானே?
என்னங்கண்ணா?
இவங்களுக்கு ஆதரவு அளிக்கலாம்னு தோணுதா?
ஆ தோணுதுங்க தோணுதுங்க. பேசுறத வச்சு தான் தோணுது எனக்கு.
நன்றிண்ணா.
நன்றிண்ணா.
செய்வாங்கங்கிற நம்பிக்கை செய்வாங்க.
செய்வாங்கன்னு நம்பிக்கை இருக்குது.
அப்புறம் அது வாங்கின முற்பாடு செய்வாங்களா இல்லையாங்கிறது நம்மளுக்கு தெரியாதல்ல.
அதனால் வந்து அவங்க பண்ணுவாங்க, நாங்கள் இல்லை அவங்க நம்பி போடுறோம்.
நன்றிண்ணா.
நன்றிண்ணா. ஓகேண்ணா.